அறிவுடைப் பெரியீர், சந்தனக்காட்டு வீரப்பனின் அஞ்சா நெஞ்சம் கண்டு வியப்பு அடைகின்றோம். ஆனால் உயர்ந்த கொள்கைக்காக, லட்சியத்திற்காக அல்லவா வீரம் காட்ட வேண்டும்? ஆனால் தன் சொந்த வளத்தை பெருக்கிக் கொள்வதற்காக வீரம் காட்டலாமோ? வள்ளுவரும் அதைத்தானே கேட்கின்றார். குறள் 205. மேலும் செய்த வினை ஒருவனை அவனுடைய நிழல் போல பின்தொடர்ந்து வரும் என்கின்றார் வள்ளுவர். குறள் 208. மேலும் நெருப்பாற்றிலே விழுவதற்கு ஒருவன் பயப்படுவான் அல்லவா, அதுபோலல்லவா பயப்பட வேண்டும் தீவினை செய்வதற்கு. குறள் 202. வீரப்பன் தொடர்ந்து தவறு செய்து கொண்டே போனால் காவல்துறை விட்டு வைக்குமோ? சட்டம் ஒழுங்கை காக்க வேண்டிய காவல்துறைக்கே சவால் விட்டால் எப்படி? 12/7/1997இலே 10 வனக்காவலர்களை பிணை கைதிகளாக பிடித்து கொண்டார் வீரப்பன். பிணைத்தொகை 2 கோடி ரூபாய் கேட்டார். அது மட்டுமா? தான் சரணடைந்தால் எந்த வழக்கும் போடக்கூடாது, பொது மன்னிப்பு அளித்து விட்டுவிட வேண்டும் என்றார். பொது மன்னிப்பு தர மறுத்தது அரசு. ஆனால் உம்முடைய உயிருக்கு உத்தரவாதம் தருகின்றோம் என்றது. ஆனால் வழக்கு வழக்கு தான், வழக்கு முறைப்படியே நடக்கும் என்றது. பிணைக்கைதிகளை ஒப்படைத்தார் வீரப்பன். ஆனால் அவரது நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்ள மறுத்தது அரசு. இதற்கிடையிலே ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரி சொன்னார், வீரப்பன் நீதிமன்றத்தில் வரும்பொழுதே துப்பாக்கியால் சுட்டுத் தள்ளுவேன் என்று. இத்தனை ஆபத்துகள் நிறைந்திருந்தும் நிமிர்நடை நிமிராடு போல நிமிர்ந்து நடக்கலாமோ வீரப்பன்? ஏது பயன்? கடைசியில் பிடிபட்டார், கொல்லப்பட்டார். ஆகவேதான் அன்றே இயேசு சொன்னார், வாள் எடுப்பவன் வாளால் மடிவான். மத்தேயு 26:52. இது அனைவருக்கும் ஒரு பாடமன்றோ?